வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான டெஸ்ட் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய தற்போதைய தலைவராக, இந்த போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வியான் முல்டர் மிகச்சிறந்த ஒரு சரித்திரபூர்வமான ஒரு சாதனையை படைத்திருக்கிறார். தலைமை பதவியேற்று முதலாவது போட்டியிலே இந்த சாதனையை படைத்திருக்கிறார். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். ஒரு கட்டத்திலே யோசித்திருந்தார்கள் கிரிக்கெட் பிரியர்கள், ஆஹா நீண்ட காலமாக வைத்திருந்த பிரென் லாரா வைத்திருந்த அந்த சாதனையை முறியடித்து விடுவாரோ என்பதாகவெல்லாம் பலர்கள் யோசித்திருந்தார்கள். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதே போன்று இலங்கை அணியினுடைய ஒரு சில வீரர்களை IL T20 cricket சுற்று போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது யார் யார் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை இப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான டெஸ்ட் போட்டி தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த டெஸ்ட் போட்டியிலே தான் அந்த சரித்திரபூர்வமான சாதனை நிகழ்த்தப்பட்டிருந்தது. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய இந்த போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, குறிப்பாக தலைமையேற்று முதலாவது போட்டியிலேயே சரித்திரபூர்வமான சாதனை படைத்திருக்கின்றார் இந்த வியான் முல்டர் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி என்னடாப்பா அந்த சாதனை படைச்சிட்டா என்பதாகத்தான் நீங்க பாக்குறீங்க. கில் படைச்ச சாதனையை விட இவர் பெரிய சாதனை படைச்சிட்டாரா என்பதாக நீங்க யோசிக்கிறீங்க. கில்லை விட தரமான சம்பவம் செய்திருக்கின்றார் இந்த வியான் முல்டர் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா முல்டர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 365 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக ஆட்டமிழக்காமல் இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று இதிலே 49 4 ஓட்டங்கள், அதே போன்று 4 6 ஓட்ட மடங்களாக இவர் பெற்றிருந்தார். குறிப்பாக இந்த சாதனை, அதாவது பிரையன் லாரா மாத்திரமல்லாமல் அதற்கு முன்பதாக 3-4 பேர் இருக்கின்றார்கள். குறிப்பாக 350க்கு மேலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள். எனவே இந்த சாதனை பட்டியலை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் 350 ஓட்டங்களுக்கு அதிகமாக ஓட்டங்களை பெற்றவர், அதாவது இதுவரை காலமும் டெஸ்ட் வரலாற்றிலே 400 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார் பிரையன் லாரா. இவரை தவிர யாருமே அதிகமாக இதுவரைக்கும் ஓட்டங்களை பெற்றுக் கொள்ளவில்லை. அதே போன்று 380 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் மேத்யூ ஹைடன், 380 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று 375 ஓட்டங்களோடு பிரையன் லாரா இருக்கின்றார் மூன்றாவது இடத்திலே. நான்காவது இடத்திலே இலங்கை அணியினுடைய மஹில ஜெயவர்தன் இருக்கின்றார். இவர் 374 ஓட்டங்களை பெற்றிருந்தார். தற்பொழுது ஐந்தாவது இடத்திலே தான் இந்த முல்டர் இருக்கின்றார், 367 ஓட்டங்களை பெற்றிருந்தார் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் IL T20 போட்டி, அதாவது சீசன் 4 இடம்பெற இருக்கின்றது. இந்த சீசன் 4க்காக வேண்டி இலங்கை அணியின் ஒரு சில வீரர்கள் தக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை அணியில் தற்பொழுது கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை அணி சார்பாக விளையாட இருக்கின்ற, அதாவது IL T20 போட்டியில் விளையாட இருக்கின்ற வீரரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எம்ஐ அணிக்காக ஏற்கனவே குசல் ஜெனித் பெரேரா விளையாடி இருந்தார். அவர் மீண்டும் தக்க வைக்கப்பட்டிருக்கின்றார். குசல் ஜெனித் பெரேரா விளையாட இருக்கின்றார். அதே போன்று வனிந்து ஹசரங்க விளையாட இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய T20 மற்றும் ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்கவும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் எம்ஐ அணியோடு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியில் மாத்திரமல்லாமல் உலகளாவிய ரீதியில் இரண்டு கைகளாலும் பந்து வீசக்கூடிய கமிந்து மெண்டிஸ் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் எம்ஐ அணியோடு என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல துஷ்மந்த சமிர, அதே போன்று தசுன் சாணக்க போன்றவர்கள் கூட இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் இந்த IL T20 cricket சுற்று தொடருக்காக என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.